பாடசாலை மாணவிகளுக்காக வழங்கப்பட இருக்கிற கூப்பன், இதை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்னடா இது கூப்பன் சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, கல்வி அமைச்சினால் ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. என்னென்னு சொன்னால், பாடசாலை செல்கின்ற மாணவிகளுக்காக, அதாவது 6 தொடக்கம் அதற்கு மேற்பட்ட 12 வரையான வகுப்பு மாணவிகளுக்காக அடையணைகளை கொடுக்கதாக ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான சுற்று நிருபத்தை நேற்று வந்துடுச்சு அவர்களுடைய இணையதளத்தினூடாக பிரசுரம் செய்திருக்கிறாங்க. அதனை பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் அடையணைகள் என்று சொன்னால் என்னென்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிய மாட்டாது. சானிட்டரி டவல்ஸ் என்று சொன்னாலும் உங்களுக்கு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஏராளமானவருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதற்கு இன்னொரு பேரும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சானிட்டரி பேட்ஸ்ன்னு சொல்லியும் கூறியிருக்கிறாங்க. என்னென்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதுக்கான மேலதிக தகவல்களை உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பின்னால் கூறியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமலுக்கு சுற்றறிக்கை என்ன சொல்லுகிறதுங்கிறதையும் நான் பின்னால் வர வீடியோவில் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ மறக்காமல் அவங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். அமைச்சினால நேற்றைய தினம் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த சுற்றறிக்கை என்ன சொல்கிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முதல்ல, சுற்றறிக்கை வாரத்துக்கு முதல்ல என்ன தகவல் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்கிறத பார்ப்போம் வாங்க.
பாடசாலையில் கல்வி கற்கின்ற பெண் குழந்தைகளுக்கு வந்துடுச்சு சானிட்டரிங் வந்துடுச்சு கொடுக்கறதாக ஒரு தகவல் வந்துடுச்சு. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் அவங்க ஏற்கனவே கூறியிருந்தாங்க. அதற்கு அமைவாகத்தான் இது வந்துடுச்சு கொடுக்கப்பட போகுது. இதில் அவர் கூறியிருக்கிறது என்னென்னு சொன்னால், போதிய சுகாதார வசதிகளை பெற்றுக்கொள்ளும் சவாலை எதிர்நோக்கின்ற பாடசாலையில் உள்ள மாணவிகளுக்கு பவுச்சர்கள் விநியோகிக்க எதிர்வரும் புத்தாண்டுக்கு பின்னர் நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் வந்துடுச்சு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் பிரேமஜெயந்த தெரிவித்திருக்கிறாரு. அடையாளம் காணப்பட்ட வறுமையில் உள்ள பாடசாலைகள் மற்றும் மிகவும் கடினமான மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் சுமார் 8 லட்சம் பெண் பிள்ளைகளுக்கு சுகாதார துண்டுகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதற்கான அமைச்சரவை பத்திரத்தை ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஒப்புதல் என்று சொல்லி ஒரு தகவலை நம்ம வெளியிட்டிருந்ததை பார்த்திருந்தோம். அதிலே மேலதிகமாக அவங்க கூறியிருக்கிறது என்னன்னு சொன்னால், இதற்காக அரசாங்கம் சுமார் 1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கிட்ட செலவிட எதிர்பார்த்ததுள்ளதுதான். ஒரு பவுச்சரின் பெறுமதி சுமார் 1200 ரூபாகவும் பொருளாதார சிரமங்களுக்கு உள்ளான குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களை ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான பழக்க வழக்கங்களுடன் வலுவூட்டுவதே இந்த வேலைத்திட்டத்தின் நோக்கமாகும் என வந்துடுச்சு அமைச்சர் மேலும் கூறியிருந்தாங்க.
இவ்வாறான ஒரு செய்தியை தான் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு அமைவாக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் சுற்றறிக்கையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கான பேட்ஸ்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்லி கூறியிருக்கிறாங்க. அந்த சுற்றறிக்கையில் அவங்க கூறியிருக்கிறது வந்துச்சு, 6 தொடக்கம் 12 வரையான வகுப்பு மாணவிகளுக்காக இந்த கூப்பன்களை கொடுக்கறதாக கூறியிருக்கிறாங்க. அதுலேயும் இந்த கூப்பன் வந்துடுச்சு மொத்தமாகத்தான் கொடுக்கப்படும். 2 கூப்பன்கள் ஏ மற்றும் பி என்று சொல்லி அதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுலேயும் அதையும் மொத்தமாக தான் கொடுக்கணும். ஒன்றை கொடுத்துட்டு ஒன்று கொடுக்குற இல்லாமலுக்கு ரெண்டையும் ஒருமிக்க தான் கொடுக்கணும். வாங்குபவர்கள் தான் என்ன செய்யணும்னு சொன்னால் முதலாவது ஏ கூப்பனை கொடுத்து வேண்டிக் கொள்ளணும். அடுத்தது பி கூப்பனை கொடுத்து அடுத்த மாதம் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அதற்கான கால அவகாசமும் அவங்க வழங்கியிருக்கிறாங்க. இதை பற்றின முழு தகவலும் வந்துடுச்சு சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆதலால் யாரெல்லாம் இதற்கு தகுதியோ யாரெல்லாம் எடுக்கீங்களோ நீங்கள் அந்த கூப்பனை வந்துடுச்சு எவ்வாறு இருக்கும்னு சொல்லியும் பின்னால் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வாங்க, அது எவ்வாறு இருக்கும், என்னென்ன தகவல் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டிருந்த சுற்றறிக்கை தான் நினைக்கிறது. இது வந்துடுச்சு நேற்று வந்துட்டு வெளியிடப்பட்டிருந்தது. இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னு சொன்னால், பாடசாலை மாணவிகளுக்கான அடையாணைகளை கொள்வனவு செய்வதற்கு பரிசு கூப்பன்களை வழங்கும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்று சொல்லித்தான் அந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்துடுச்சு அதிபர்கள், கோட்டக்கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், மாகாண கல்வி செயலாளர்கள்னு சொல்லி தான் இவங்களுக்கு தான் இது வெளியிடப்பட்டிருக்கு. இது பொதுமக்களுடைய பார்வைக்கும் இதை என்ன செஞ்சுக்குவாங்கன்னு சொன்னால் பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் நம்மளுக்கு முக்கியமாக, அதாவது பொதுமக்கள் வந்துடுச்சு இதில் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயத்தை நம்ம இதில் பார்ப்போம். இதில் தலைப்பு வந்துடுச்சு நம்ம இப்போ பார்த்துட்டோம். பாடசாலை மாணவர்களுக்கான அடையாணைகளை கொள்வனவு செய்வதற்கு பரிசு கூப்பன்களை வழங்கும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள்னு சொல்லியிருக்கு. இதில் நம்மளுக்கு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இதன் போது 2024ஆம் ஆண்டில் அடையணைகளை கொள்வனவு செய்வதற்கு சகல பயனாளிகளுக்கும் ரூபா 600 இரண்டு பகுதிகளை கொண்ட 1200 மதிப்புள்ள பரிசு கூப்பன் ஒன்று வழங்கப்படும். 2024ஆம் ஆண்டில் அடையணைகளை கொள்வனவு செய்வதற்கு வழங்கப்படும் பரிசு கூப்பன்கள் தொடர்பாக அடையாணைகளை வழங்குவது அதற்காக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட கணினி பயன்பாட்டின் ஊடாக கல்வி அமைச்சில் பதிவு செய்துள்ள வர்த்தகரிடமிருந்து மட்டுமே மேற்கொள்ளப்படும் சொல்லி கூறியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு விதமான இது தருவாங்க கூப்பன். அதில் ஒரு கூப்பன் 600 ரூபா விகிதப்படி இருக்கும். அப்போ ரெண்டு கூப்பன் வந்துடுச்சு 1200 ரூபா படி கிடைக்கும். அது உங்களுக்கு பாடசாலையில் அவங்களோட ஆசிரியர்கள் அல்லது அதிபர் ஊடாக உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதில் குறிப்பாக வந்துடுச்சு ஏ பின்னு சொல்லி அந்த கூப்பனை வந்துடுச்சு பிரிச்சிருக்கிறாங்க. இதில் பாருங்க, இந்த பரிசு கூப்பன்கள் மூன்று பகுதிகளை கொண்டதாகவும், அதாவது அதிபரின் பொறுப்பில் வைத்திருக்க வேண்டிய நகல் மற்றும் மாணவிகளுக்கு வழங்கப்படும் அடையணைகளை வாங்கும்போது விற்பனை நேரத்தில் வழங்க வேண்டிய ஏ மற்றும் பி என்ற இரண்டு பாகங்களாகவும் பரிசு அட்டையின் அன்னளவான மாதிரி பின்வருமாறு அமைகிறது என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க. இவ்வாறு தான் உங்களுடைய கூப்பன் வந்துடுச்சு என்ன செய்யுந்தா இருக்கும். உங்களுடைய மாணவிகளுக்கு வழங்கப்படுகின்ற கூப்பன் இப்படி தான் இருக்கும். இதில் பாருங்க, ஏ பின்னு சொல்லி இருக்கிறது. மொத்தம் 1200 ரூபா வீதம் இருக்கும். இதில் ஒன்று ஏ ஆகவும் இன்னொன்று பி ஆகவும் இருக்கும். இதில் நீங்கள் முதலாவதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது நினைக்கிற ஏ கூப்பன் தான் கொடுக்கணும். இது 600 ரூபா இதை கொண்டது. அடுத்தது பி உடைய கூப்பன் வந்துடுச்சு 600 ரூபா கொண்டது. இதுக்கான கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு கூப்பன் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த பொருட்களை வாங்கி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ரெண்டாவது கூப்பனும் ஒரு மாதத்துக்கான இதுக்கு கொடுத்துருக்காங்க. அது எப்பப்பங்கிற டேட்டையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சுற்றறிக்கையிலேயே அறிவிச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக பார்த்துங்க, இதில் தரமான உத்தரவாதம் கொண்ட இலங்கை தரச்சான்றிதழ் SLS வழங்கப்பட்ட தயாரிப்புகளை பயன்படுத்துவது ஆரோக்கியமான பாதுகாப்பாகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் வாங்க வேண்டிய அடையணைகளுடைய இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பேட்டுடைய இதில் நீங்கள் வாங்குறதுல SLS தரச்சான்றிதழ் இருக்கணும்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி கல்வி அமைச்சரால் சில வர்த்தகர்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கடையில் நீங்கள் கொள்வனம் செய்யணும்னு சொல்லி அந்த இதையும் போட்டீங்க. அதை அதிபர் வந்துட்டு என்ன செய்யணும்னா உங்களுக்கு தெரியப்படுத்துவார். இதில் வந்துட்டு பாருங்கள், எப்பப்போ இதுக்கான செல்லுபடி காலம் எப்பன்னு சொல்லி இதிலேயே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பார்ப்போம் என்ன எப்போன்னு சொல்லி. இதில் பாருங்க, 8/1 குறிப்பிடப்பட்டுள்ள மாணவிகளுக்கு அடையணைகளை வழங்கும் போது 3 பகுதிகளை கொண்ட பரிசு கூப்பனில் ஏ மற்றும் பி ஆகிய 2 பகுதிகளும் ஒரே நேரத்தில் உரிய மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதாவது 1500 ரூபா கூப்பனும் வந்துச்சு மொத்தமாகத்தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தருவாங்க. ஒரு கூப்பனை ஒரு தடவும் அடுத்த கூப்பனை வந்துச்சு அடுத்த மாதமும் தர மாட்டாங்க. மொத்தமாகத்தான் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதில் நீங்கள் உன்னிப்பாக இருக்கணும். சிலர் வந்துடுச்சு ஒரு கூப்பனை தருவாங்க, ஒரு கூப்பனை தர மாட்டாங்க. அதனால் நீங்கள் அதில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஏ மற்றும் பின்னு 2 கூப்பனும் கிடைச்சிருக்கிறதா, அதாவது 1500 ரூபாய் பெறுமதியான 2 கூப்பனும் வழங்கப்பட்டிருக்கிறாங்கிறதுல நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். பகுதியிலும் நேரத்தில் உரிய மாணவர்கள் வழங்கப்பட வேண்டும். அதே மாதிரி கூப்பன் ஏ மற்றும் பி பகுதிகளில் செல்லுபடியாகும் காலம் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் மேலும் ஏ என்ற எழுத்தை கொண்ட பகுதியை பயன்படுத்தும்படியும் இரண்டாவதாகத்தான் பி என்ற எழுத்தை கொண்ட பகுதியை பயன்படுத்த சம்பந்தப்பட்ட மாணவிகள் அறிவுறுத்தப்பட வேண்டும்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது அதிபர்களுக்கு வழங்கப்பட்ட ஆலோசனை தான். அதில் நீங்களும் வந்துடுச்சு உன்னிப்பாக இருக்க வேண்டும். ஏ தான் பெஸ்ட்டுக்கு நீங்கள் கொடுத்து அவங்களோட பொருட்களை வாங்கணும். அதே மாதிரி பிஏயும் கொடுத்து அந்த பொருளை நீங்கள் அடுத்த தடவை கொடுக்க வேண்டும். இதில் பாருங்கள் எப்பன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் பரிசு கூப்பன்கள் செல்லுபடியாகும் காலம் ஏ பகுதிக்கு 2024 6ஆம் மாதம் 10ஆம் தேதி தொடக்கம் 2024 7ஆம் மாதம் 10ஆம் தேதி வரையிலையும் செல்லுபடியாகும். அதாவது இந்த 6ஆம் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து நீங்கள் 7ஆம் மாதம் 10ஆம் தேதிக்குள்ள எந்த ஒரு நாள்லையும் வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுடைய அந்த அடையாணைகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி பி பகுதி வந்துடுச்சு எப்போன்னு சொன்னால் 2024 9ஆம் மாதம் 1ஆம் தேதி முதல் 2024 9ஆம் மாதம் 30ஆம் தேதி வரைக்குள்ள நீங்கள் மற்ற இதை கொடுத்து வேண்டிக் கொள்ள முடியும்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
இவ்வாறான தகவலை தான் கல்வி அமைச்சினூடாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு மேலதிக தகவல் தேவைன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அல்லது WhatsApp இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.